கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். நான் பாவ சேற்றினிலே வாழ்ந்தேன், நான் சாபத்திலே மாண்டேன். எண்ணிலடங்கா பாவங்கள் போக்கி இயேசு என்னை மீட்டாரே. என் நாவிலே புது பாட்டுகள் என்றென்றும் கவி தங்கிடும். மா சந்தோஷம் மறுபிறப்பீந்து மன இருள் நீக்கினார். என் ஆத்ம மீட்பை அருமையாயே சாண்டவர் எண்ணினதால். சொந்த தம் ஜீவனம் ரத்தம் எனக்காய் சிந்தி ரட்சித்தாரே. கார்மேகம் போலென் பாவங்கள் கர்த்தரகற்றினாரே. மூழ்கியே தள்ளும் சமுத்திர ஆழம் தூக்கி எறிந்தாரே. என் ஜென்ம கர்ம பாவங்கள் எல்லாம் தொலைத்தாரே. மன்னித்து என்றும் மறந்து விட்டாரே மாபரமானந்தம். அங்கேயும் சீயோன் மலை மீதே ஆனந்த கீதங்களே. ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் சூழ அன்பரை பாடிடுவேன். என் நாவிலே புது பாட்டுகள் என்றென்றும் கவி தங்கிடும். மா சந்தோஷம் மறுபிறப்பீந்து மன இருள் நீக்கினார். Turn your Bibles to Acts chapter 18 and verse 10. அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 10வது வசனம். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார்.
இங்கே அப்போஸ்தலர் 18 முதலாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கும்போது, அதன் பின்பு பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து, when he was in Corinth, he was preaching about Jesus. ஐந்தாவது வசனம், மக்கெதோனியாவிலிருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்தபோது பவுல் ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திருஷ்டாந்தப்படுத்தினான். அவர்கள் எதிர்த்து நின்று தூஷித்த போது. See, not all the time God's word is being welcomed by the people. Even though Paul was speaking the word of God with such zealousness for God, he had to face opposition. அதனால் எல்லா நேரமும் நம்முடைய வார்த்தைகளை ஜனங்கள் வரவேற்பார்கள் என்று சொல்ல முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கே எதிர்ப்பு வரும்பொழுது நிச்சயமாக நாமும் எதிர்ப்பை சந்திக்க நேரலாம். அவர்கள் எதிர்த்து நின்று தூஷித்த போது அவன் தன் வஸ்திரங்களை உதறி, உங்கள் இரத்தப்பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும், நான் சுத்தமாக இருக்கிறேன், இது முதல் புறஜாதியாரிடத்துக்கு போகிறேன் என்று உடனே சொல்லி அவ்விடத்தை விட்டு தேவனை வணங்குகிறவனாகிய யுஸ்து என்னும் பேருள்ள ஒருவனுடைய வீட்டிற்கு வந்தான். அவன் வீடு ஜெபாலயத்திற்கு அடுத்ததாய் இருந்தது. ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான். கொரிந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். See, first he faced opposition, but still he was just continuing his preaching in various other places. அந்த இடத்துல பார்க்கும்பொழுது கிறிஸ்பு என்கிறவனுடைய அவன் ஒரு ஜெப ஆலய தலைவன். அவங்க வீட்டார் எல்லாருமே விசுவாசிச்சாங்க. கொரிந்தியர்ல அநேகர் விசுவாசிச்சாங்கன்னு பார்க்கிறோம். இப்போ ராத்திரியில கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. ஒரு எதிர்ப்பு வரும்பொழுது என்னாகும்னா, அவங்க எதிர்த்து நின்றுன்னு சொல்லியிருக்கு. எப்படிப்பட்ட எதிர்ப்பு அப்படிங்கிறது இங்கே விரிவாக எழுதப்படவில்லை. சில இடங்கள்லாம் பார்க்குறோம், பவுலை வந்து கல்லெறிகிறாங்க, அந்த கமோஷன் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு ஃப்ரீயாக அவங்களால ப்ரீச் பண்ண முடியாது. So maybe Paul was having fear inside of him. அந்த கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அப்போது ஒரு ப்ரீச்சருக்கு வந்து ஒரு பயமோ, அதனால தான் பவுல் சில நிருபங்கள் எழுதும் பொழுது புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன அப்படின்னு சில இடத்துல எழுதியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். So here God assures the divine presence to him. See, he says, I am with thee. So that is the presence of God's presence is the greatest encouragement in ministry. உலகமே நமக்கு வந்து எதிராக வந்து கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கேன், நீ பேசுன்னு சொல்லும் பொழுது that really strengthens us to the greatest extent.
Second thing what God says is, God promises divine protection. <clears throat> No one will succeed in harming him. இங்க பார்க்குறோம், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. கர்த்தர் எப்படி தன்னுடைய ஊழியரை பலப்படுத்துறாரு பாருங்க. Third thing is, you see the divine purpose in this verse. Three things you are seeing. First is divine presence. God says, I am with thee. Second, God promises divine protection. He says, no one will harm you. The third is the divine purpose. He says, I have much people in this city. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. See, God wants people to get saved. இப்போ அநேகரை சொல்றாங்க, மதம் மாற்றுறாங்க, கிறிஸ்தவத்தில் கொண்டு வராங்க. இதனால ஆண்டவருக்கு என்ன லாபம்? God doesn't want people to perish and go and suffer in hell for eternity. நித்திய நித்தியமா அங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ உயிரோடு இருக்கிறவங்களுடைய ரிலேஷன்ஸ் எல்லாருமே எங்க இருப்பாங்க? ஒருவேளை ஒரு சிலர் வந்து நரகத்துல பலர் இருக்கிறாங்க. அதனால தான் கேட்டுக்கு போகிற வாசல் விசாலமா இருக்கு, அது வழியா போறவங்க அநேகர்னு எழுதப்பட்டிருக்கு. அவங்க நரகத்துல போய் துடிச்சு துடிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கும் சுவிசேஷம் போயிருக்கும், ஆனா அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க அந்த நரகத்துல இருந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய தம்பிக்கு போய் சொல்லு, என்னுடைய அண்ணனுக்கு சொல்லு, என்னுடைய பிள்ளைக்கு போய் சொல்லு. அவங்க ஒருவேளை கிராண்ட் ஃபாதர்ஸ், கிரேட் கிராண்ட் ஃபாதர்ஸாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இனிமேல் வர்ற ஜென்ரேஷன் நரகத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவங்களுடைய ஆத்மா அங்கே போய் வந்து கதறலாம். We don't know. So that is why, so God நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கிற சின்ன சின்ன காரியங்கள், அழிவுகள், கஷ்டங்கள், இதை தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் God is forever alive and he is been there through generations. எத்தனையோ சந்ததிகளாக ஆண்டவர் அங்கே இருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நரகத்தின் கூக்குரல் அவருடைய காதில் இருக்கிறது. அதனால தான் அவர் சொல்றார், யார் என் காரியமாக போவார். அப்போ ஆண்டவருடைய பார்வை என்னன்னா, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. So for that he chose Paul as his own minister and God strengthens him. He says, I have much people in the city. So though Paul was weary from constant opposition, he remained in Corinth for 18 months longer than in many other cities. அதாவது கொரிந்துவில் மட்டும் அவர் 1.5 வருஷம் அவர் வந்து அங்கே அப்போசிஷன் இருக்குன்னு தெரிந்தும் அந்த இடத்துல இருந்து அவர் அங்கே ஊழியம் செய்தார். 11வது வசனம் சொல்றது, அவன் ஒரு வருஷமும் 6 மாதமும் அங்கே தங்கி தேவ வசனத்தை அவர்களுக்குள்ளே உபதேசம் பண்ணிக்கொண்டு வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் தாமே, ஒருவேளை நீங்களும் கூட இவ்வளோ எதிர்ப்பு இருக்கே, எப்படி நான் தொடர்ந்து செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். But you continue to do the God's work, because one side you may face opposition, but there will be in another side there will be Great people getting saved. See, அந்த ஜெபாலய தலைவன் கிறிஸ்பு அவங்க வீட்டார் அனைவரோடும் அவங்க வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க, கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்கன்னு பார்க்குறோம். அந்த மாதிரி கொரிந்தியரில் அநேகர் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். நல்ல கர்த்தருடைய ஊழியத்தை நம்ம தொடர்ந்து செய்வோம். நிச்சயமாகவே கர்த்தருடைய இடைப்பாடு, கர்த்தர் எப்படி பவுலுக்கு ராத்திரியிலே தரிசனமானாரோ உங்களுக்கும் தரிசனமாகி உங்களை பலப்படுத்துவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட இந்த வசனத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இருக்கிற இடத்துல ஆண்டவரே ஆத்துமாக்கள் ஆண்டவரே அப்பா அழிந்த நரகத்திற்கு போகாதபடிக்கு அவர்களை நீர் ரட்சிக்கும்படி நாங்கள் கேட்கிறோம். அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.